வணக்கம் நேயர்களே, மகரம் ராசியில் பிறந்தவர்கள் உலகில் பிறக்கும் போது நேர்மையான கடின உழைப்புடன் வாழும் மனிதர்களாக திகழ்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கையில் எந்த பாதையில் நடந்தாலும் ஒழுங்கும் கட்டுப்பாடும் இவர்களுடைய அடிப்படை குணமாகும். மற்றவர்கள் எளிதில் சோர்ந்துவிடும் சூழ்நிலையில் கூட மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் மன வலிமையால் எந்த சவாலையும் வென்று காட்டுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் எப்போதும் உயர்ந்த இலக்கை நிர்ணயித்து அதை அடைய முயல்பவர்கள். இவர்களின் பொறுமை உலகில் யாராலும் சமமாக்க முடியாது. எவ்வளவு சிரமமான சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக தாங்கி கடைசியில் வெற்றியை தங்களின் பக்கம் இழுத்து வருகிறார்கள். அதேபோல் இவர்கள் வாழ்க்கையில் அடையும் வெற்றி சுமாரானது அல்ல, அது பிறருக்கும் முன்மாதிரியாக இருக்கும் வகையில் இருக்கும். சமூகத்தில் மரியாதையும் கண்ணியமும் பெறும் வகையில் வாழ்பவர்கள். மகரம் ராசிக்காரர்கள் ஒருமுறை சொன்னதை மாற்ற மாட்டார்கள், சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள். அதனால்தான் இவர்களை சுற்றியுள்ளவர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் பார்ப்பார்கள். மேலும் மகரம் ராசி மனிதர்கள் எப்போதும் பொறுப்புணர்ச்சியுடன் செயல்படுபவர்கள். குடும்பம், சமூகம், வேலை எதிலும் இவர்களுக்கு ஒழுக்கம் முதலிடம். எந்த வேலையை செய்தாலும் முழுமையாக செய்து முடிக்க வேண்டும் என்பதே இவர்களின் தன்மை. இதனால் அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் முன்னேற்றத்தை அடைவது தவிர்க்க முடியாத ஒன்று. குறிப்பாக இவர்களின் மனதில் எப்போதும் ஒரு உறுதி இருக்கும். நான் தொடங்கிய காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பேன் என்பதுதான் அது. அந்த உறுதியே இவர்களை உச்சிக்கு கொண்டு செல்கிறது. அதேபோல் மகரம் ராசிக்காரர்கள் எப்போதுமே வெளிப்படையாக அமைதியாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் வலிமையுடன் இருக்கும் மனிதர்கள். இவர்களின் தன்மை வைரம் போல வெளியில் சாதாரணமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகுந்த பிரகாசம் கொண்டவர்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் நட்பிலும் உறவிலும் உண்மையுடன் இருப்பவர்கள். ஒருவரை தங்கள் மனதில் ஏற்றுக்கொண்டால் இறுதி வரை அன்புடன் பின் தொடர்வார்கள். இவர்களின் அன்பு சுத்தமானது, போலியானது அல்ல. இதனால் இவர்களுடன் வாழ்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். மேலும் இவர்கள் எளிய வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அவர்களின் சிந்தனைகள் மிகவும் உயர்ந்தவை. இவர்களின் கனவுகள் சாதாரணமல்ல, சமூகத்தையே மாற்றும் விதத்தில் இருக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் மகரம் ராசிக்காரர்கள் மலை போல அசைக்க முடியாதவர்கள், கடல் போல ஆழ்ந்தவர்கள், வைரம் போல பிரகாசிப்பவர்கள். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் வெற்றியும் கண்ணியமும் நிறைந்ததாக இருக்கும். உலகம் இவர்களை எப்போதும் வணங்கி போற்றும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசி அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம், தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கடந்த காலங்களில் வாட்டி வதைத்த சூழலில் இருந்த சற்றே நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். உத்தியோகம், தொழிலில் இரண்டிலும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு பதவி உயர்வு, புதிய பொறுப்பு உள்ளிட்ட அங்கீகாரம் கிடைக்கும். அதிலும் முக்கியமாக உத்தியோகத்தில் உங்களுக்கு இடைஞ்சல்கள் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் மொத்தமாக அமைதி ஆவார்கள். எதிரிகள் விஷயத்தில் உங்களுக்கு அருமையான வெற்றி கிடைக்கும். பகை மொத்தமும் தூள் தூளாகும். கடந்த காலங்களில் உங்கள் மனது வாடிய நிலையில் இப்போது மகிழ்ச்சியால் மலரும். குறிப்பாக உங்கள் ஊதியத்துடன் கூடுதல் வருவாய் கிடைக்கும். வீட்டு வாடகை, கூடுதல் பணி, தொழில் உள்ளிட்டவற்றால் கூடுதல் வருவாய் கிடைக்கும். வீடு, நிலம் வாங்குவதற்கான அமைப்பு உள்ளது.
நீங்கள் எதிர்பார்த்தபடியான இடமாற்றம் நிகழ்வது உறுதி. சிலருக்கு ஆரோக்கியத்தில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சரி, அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.